Welcome back to our channel Mrs. Nanthupattan vlogs. Tea kadai kajada, முட்டைக்கோஸ் கேக்கு, ஆட்டுக்கால் கேக்குன்னு பல ஊரில் பல பேர்களில் வழங்கக்கூடிய இந்த கேக் ரெசிபியை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக வந்திருக்கும். இதை சாப்பிடாதவங்களே இருக்க முடியாது. ஸோ அப்படி சாப்பிடல அப்படின்னா இந்த ரெசிபியை உடனே செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அதுலேயே வந்து ஒரு 3 ஏலக்காய், ஒரே ஒரு முட்டை வந்து சேர்த்துக்கோங்க. முட்டையோட ஸ்மெல் அடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். ஒரு பாத்திரத்தில் 2 கப் அளவு மைதா மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு ரவை, டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு பேக்கிங் சோடா, அது சமையல் சோடா. இப்போ அரைச்ச அந்த முட்டை மிக்சர் மிக்ஸி ஜாரை வாஷ் பண்ணி கொஞ்சமாக தண்ணியும் இது கூடயே சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இல்லை இந்த மாவு வந்து ஒரு 1/2 அன் ஹவர் நல்லா ஊறணும். ஸோ அப்படியே விட்டுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து வந்து நீங்கள் வந்து எண்ணெயில் சேர்க்கலாம். ஸோ ஒவ்வொரு வாட்டி நம்ம பால் மாதிரி உருட்டாக்குள்ளே வந்து கைகளில் எண்ணெயோ இல்லை தண்ணியில் வாஷ் பண்ணிட்டோ வந்து எடுங்க. இல்லைன்னா கைகளில் ஃபுல்லாக ஒட்டும். நீங்கள் எண்ணெயை சேர்த்துட்டு ரொம்ப ஹீட்டாலாம் ஆகக்கூடாது. லைட் சூடாக இருக்கும்போதே வந்து நீங்கள் பால் ஷேப்புக்கு உருட்டி எண்ணெயில் எல்லாத்தையும் சேர்த்துருங்க. எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. அப்போ தான் இந்த மாதிரி வெடிச்சு வரும். ஸோ ஒன்ஸ் வந்து இந்த மாதிரி வெடித்து மேலே எழும்பி வந்ததுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே உங்களுக்கு கிராக் விழுந்திருக்கு. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி செய்ய விருப்பம் இல்லைன்னா நீங்கள் திக்காகவே பிசைஞ்சிக்கலாம். மாவை பிசைஞ்சிட்டு நீங்கள் நடுவில் கத்தி வச்சு கீரல் மாதிரி கொடுத்துட்டு கூட நீங்கள் எண்ணெயில் போடலாம். அதுவும் வந்து நல்லா பர்ஃபெக்டான ஷேப்பில் தான் வந்திருக்கும். ரெண்டு மெத்தடுமே வந்து பர்ஃபெக்டாக வரும். உள்ளே நல்லா சாஃப்டாக, மேலே நல்லா கிறிஸ்பியாக, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கேக். கண்டிப்பாக இந்த வந்து ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் வந்து இதை வந்து ஆட்டுக்கால் கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. திருநெல்வேலி பக்கம் முட்டைக்கோஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில ஊரில் முட்டை கேக் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் என்னென்னு சொல்லுவீங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் ரெசிபிஸில் நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Until then is bye from உங்கள் நந்து பட்டன்.